SAMI REALESTATE பல்லடம். வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து பொங்கலூர், பொங்கலூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டருங்க. மொத்தம் பல்லடத்துலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பைபாஸில் 11 கிலோமீட்டர் போகணுங்க. 11 கிலோமீட்டர் போயிட்டால் ஒரு அரை கிலோமீட்டருங்க கட் ரோடு, அதுவும் தார் ரோடு. கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து 10 நிமிஷத்தில் நம்ம ட்ராவல் பண்ண முடியுங்க. ஏன்னா 4 வே ட்ராக் பைபாஸ். இதுதாங்க சைட்டு. சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு தார் ரோடு பேஸ்லேயே, அதாவது கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டில் ரோடு பார்த்தீங்கன்னா 33 அடிங்க. ரோடு 33 அடி. DTCP அனுமதி பெற்ற வீட்டு மனைங்க. இதுக்குள்ளே ஒரு வீடு ஆயிடுச்சு. இன்னும் மூணு வீடுகள் கட்டுமான பணியில் இருக்குதுங்க. இங்கே வடக்கு பார்த்த தெற்கு பார்த்த சைட்டுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. பாருங்கள், சைட் அமைஞ்சிருக்குது தார் ரோடு மேலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க தார் ரோடு. தார் ரோட்டு மேலேயே சைட்டு இருக்கிறதுனால நாளைக்கு ரீவேல்யூ மிக அதிகமாக இருக்குங்க. அதாவதுங்க தார் ரோடு மேலேயே சைட்டு இருக்குது. பல்லடத்துலேருந்து 10 நிமிஷத்தில் நம்ம போக முடியும். பொங்கலூர்லேருந்து 2 நிமிஷத்தில் போக முடியும். இதுதாங்க சைட்டு. செம்மண் பூமி. இங்கே வடக்கு பார்த்த சைட்டுகள் இருக்குது, தெற்கு பார்த்த சைட்டுகள் இருக்குதுங்க. முக்கியமாக DTCP அனுமதி பெற்ற வீட்டு மனைகள் மிக மிக குறைஞ்ச விலைங்க. அதாவது ஒரு சென்ட்டின் விலை 1,40,000 மட்டுமேங்க. அதாவது சைட்டோட அளவு பார்த்திங்கன்னா 22க்கு 30ங்க. அதாவது 1.5 சென்ட்டுங்க. 1.5 சென்ட்டு சேர்த்து ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு நம்ம வாங்க முடியுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வருங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உடனே உங்கள் பார்வைக்கு வருங்க. மேலும் உங்கள்கிட்ட வீடு, சைட்டு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. ஏன்னா DTCP இருக்குது, வடக்கு பார்த்து சைட் இருக்குது, செம்மண் பூமியாக இருக்குது, தார் ரோட்டு மேலே இருக்குது, பைபாஸ் ரோடு, 10 நிமிஷம் நீங்கள் போக முடியும். இதில் ஒரு 3 வீடுகள் ஆயிடுச்சு. இதனால் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் சீக்கிரமாக க்ரோத் ஆகுங்க. மேலும் தகவலுக்கு சாமி ரியல் எஸ்டேட்.